Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உங்கள் ஊர் மாரியம்மன் உங்கள் வீட்டில் இருக்கிறார் என்பதை உணர்த்தும் மூன்று அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாரியம்மன் ஒவ்வொரு பெயரில் அழைக்கப்படுகிறார்கள். பாளையத்தம்மன், முத்துமாரியம்மன், மீனாட்சி அம்மன், இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேரில் இருக்காங்க. சமயபுரத்தால் இவங்க அனைவருமே பார்வதி தேவியின் அம்சம் நிறைந்த அம்மன்கள். இவர்கள் நம் வீட்டிற்கு வாசம் செய்யும்போது கண்டிப்பாக இந்த மூன்று அறிகுறிகள் நமக்கு தெரியும். அதில் முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்போதும் சாம்பிராணியின் வாசம் வந்து கொண்டே இருக்கும். நம் வீட்டில் சாம்பிராணி ஏற்றாத போதும் சாம்பிராணி வாசம் நம் வீட்டிற்குள், அதாவது வெளியிலிருந்து நம்ம வீட்டுக்குள் அந்த புகை வருவதை கண்கூட பார்ப்பது, திடீரென்று நல்ல நறுமணம் வருவது, இது அனைத்துமே அந்த அம்மன் நம்ம வீட்டில் இருக்காங்க, முத்து மாரியம்மன் உங்கள் ஊர் மாரியம்மன் உங்கள் வீட்டில் வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் உங்கள் ஊர் மாரியம்மன் நீங்கள் அவங்கள வந்து பார்க்கணும், நீங்கள் கோயிலுக்கு வரணும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக ஒரு சில கனவுகள் உங்களுக்கு காமிச்சு கொடுப்பாங்க. இல்லை வீட்டுக்கு வந்து முத்துமாரியம்மன் கோயிலுக்கு நான் போனேன், இந்தாங்க குங்குமம் அப்படின்னு சொல்லி பிரசாதங்கள் தொடர்ந்து உங்களுக்கு உங்கள் ஊர் மாரியம்மன் கோவிலேருந்து பிரசாதம் வந்து கொண்டே இருக்குது அப்படின்னா அந்த கோவிலுக்கு நீங்கள் கட்டாயம் போக வேண்டும், உங்களை அழைக்கிறார் அந்த அம்மன் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கோங்க. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பாராத நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடைபெறுவது. அதுவும் வீட்டில் சுவாமி கும்பிடும்போது, பூஜைகள் செய்யும்போது நல்ல விஷயங்களாக தொடர்ந்து உங்களுக்கு கேட்பது, உங்களுக்கு சாதகமான இந்த ஒரு விஷயம் எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிட்டு சாமி கும்பிடும்போது அந்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நீங்கள் பூஜை செய்யும்போது உங்களுக்கு வந்து கொண்டே இருந்தால் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல சக்தி இருக்கின்றது, தெய்வ சக்தி இருக்கின்றது, உங்கள் ஊர் மாரியம்மன் உங்களுக்கு காவலாக இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அனைவருமே நல்ல தேக ஆரோக்கியத்துடன் இருக்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக அந்த மாரியம்மனின் அனுகிரகம் உங்களுக்கு நிறைவாக இருக்கின்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஊருக்கே காவலாக இருப்பது மாரியம்மன் தான். நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காமல் உங்களுக்கும் காவலாக இருக்கிறார், உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறார் என்றால் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் எல்லாருமே ரொம்பவே நலமுடன் இருப்பார்கள். இன்னுமே ஒரு சில கோவில்களில் பார்த்தீங்கன்னா பரு வருது, ஏதாவது கொப்பளம் வருது, ஏதாவது கட்டி மாதிரி இருக்குது அப்படின்னா முதல்ல மாரியம்மன் கோயிலில் வேண்டிக்கிட்டு உப்பு வாங்கி போடுவாங்க. அது போட்டோன்னே நம்ம உடம்புல உள்ள அந்த நோய்கள் அனைத்தும் விலகும். இது போல் செய்யும்போது அந்த மாரியம்மன் துணை நிற்பார்கள். நமக்கு எந்த ஒரு உடலுக்கும் எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காமல் அந்த அம்மன் காத்தருள்வார்கள்.
இன்னுமே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலை விட்டுட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு புனிதமான கோவிலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. அது செல்வதனால எந்த தவறும் இல்லை. ஆனால் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் நமக்கு காவலாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர் மாரியம்மனையும் ஒவ்வொருவரும் வழிபாடு செய்வது அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தும். அந்த அம்மன் நமக்காக தான், நம்ம ஊரை காப்பதற்காக தான் அந்த இடத்துல வீற்றிருக்கிறார்கள். அவர்களை சென்று நம்ம வழிபாடு செய்வது, அவர்களுக்கு உகந்த பூக்களை வாங்கி கொடுப்பது, ஒவ்வொரு ஊரிலும் அம்மனுக்கு அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு வழிபாடுகள் இருக்கின்றது. உப்பு வாங்கி போடுறது, அங்கே உள்ள தெப்ப குளத்துல வெல்லம் வாங்கி போடுவது, அதுவும் அங்கே உள்ள பேச்சி அம்மன்களுக்கெல்லாம் அசைவ படையலிட்டு வணங்குவது, இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் இருக்கின்றது. இந்த வீடியோ பார்க்குற உங்கள் ஊரில் பிரசித்தி பெற்ற மாரியம்மனின் பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. எந்தெந்த ஊரில் எந்தெந்த அம்மன் இருக்காங்க அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.